Hi dear viewers, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நாட்டுக்கோழிகளுக்கு ஏற்படக்கூடிய சளி தொந்தரவை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லா பண்ணையாளர்களும் ஃபேஸ் பண்ணக்கூடிய பெரிய பிரச்சனைனா சளி தொந்தரவு தான். அதுக்கான எளிய மருந்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சளி வர்றதுக்கு முன்னாடி தான் சித்த மருத்துவம் நம்ம கை கொடுக்கும். சளி வந்துடுச்சு அப்படின்னா ஆங்கில மருத்துவம் தான் நமக்கு கை கொடுக்கும். அப்படி பார்க்கக்குள்ள சளி இருக்குது அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா பேராசிட்டமால் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு டேப்லெட்டும் அமாக்சின் டூ ஃபிஃப்டி எம்ஜி ஒரு டேப்லெட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜியில் எடுக்கக்கூடிய டேப்லெட்டை பேராசிட்டமாலை நல்லா பொடியாக நுணுக்கிக்கணும். நுணுக்கிக்கிட்டு அமாக்சினை கேப்சூலாக இருக்கும், அதை பிரிச்சிங்கன்னா உள்ளே பவுட்ரு இருக்கும். ரெண்டையும் நல்லா தண்ணியில் ஒரு கால் மூடி அளவில் தண்ணியில் கரைச்சி அதை வந்து எடுத்து வச்சுக்கணும். அது கூட வந்து லீவ் ஃபிஃப்டி டூ இது எதுக்கு நம்ம ஆட் பண்ணுறோன்னா, சளி இருக்கும்போது செரிமானம் இருக்காது, பசியின்மை இருக்கும். அப்போ கோழி வந்து நல்லா சாப்பிடாது. அப்போ தீவனம் எடுக்கணும், நல்லா சாப்பிடும் அப்படின்னா அது வந்து பசி எடுக்கணும். அதுக்காக நம்ம லீவ் ஃபிஃப்டி டூ அது கூட ஆட் பண்ணிக்கிறோம். பேராசிட்டமால் பொறுத்த வரைக்கும் எந்த டேப்லெட்டு கூட கூடனாலும் நம்ம சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது, வேதியியல் ரியாக்ஷனும் அதில் ஆகாது. அதனால் அந்த டேப்லெட்டை நம்ம வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. இப்போ இந்த சொல்யூஷனை வந்து சிரஞ்சி மூலியமாக எடுத்து முப்பது நாள் குஞ்சியாக இருந்ததுன்னா அரை எம்எல் கொடுக்கணும். ஒரு கிலோ இருக்க கோழினா ஒரு ஏழு எம்எல் ஜீரோ பாயிண்ட் செவன் கொடுக்கணும். இதை எப்படி கொடுக்கலான்னா, ஃபஸ்ட்டு ஒரு இட்லியோ இல்லை வேறு ஏதோ தீவனமோ லைட்டாக தண்ணியில் நனைச்சி உண்டையாக பிடிச்சி அது வாயில் நம்ம சாப்பிட கொடுத்துடணும். சாப்பிட கொடுத்துட்டு தான் நம்ம வந்து ரெண்டாவது வந்து இந்த மருந்தை கொடுக்கணும். ஏன் இப்படி கொடுக்குறோன்னா, நம்ம ஃபஸ்ட்டே அந்த மருந்தை கொடுத்தோம்னா ஹெவி டோஸ் ஆகி கோழி இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உணவு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மருந்தை கொடுக்கணும். அப்போ இந்த மருந்தை எத்தனை தடவை ஒரு நாளைக்கு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நாம் எத்தனை மணிக்கு கொடுத்தாலும் சரி, அதிலிருந்து மூணு மணி நேரம் கழித்து திரும்ப ஒரு டோஸ் கொடுக்கணும். அது மாதிரி வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவை, கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா நாலு தடவை கொடுத்தோம்னா ஒரே நாளில் சளி சரியாக போயிடும். இல்லை ரெண்டு நாள் மூணு நாள் நம்மளுக்கு வந்து கூட ஆகுது அப்படின்னா அது கூட வந்து பியூர் மஞ்சளை கொஞ்சம் ஆட் பண்ணி ரெண்டாவது நாள் கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா சளி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகிடும்.